நவராத்திரியின் ஒன்பது சக்திகள் எவை தெரியுமா? பொதுவாக நவராத்திரி என்றால் கொலு வைப்பது, நைவேத்தியம் செய்வது, சுற்றி உள்ள சுற்றத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரையும் அழைப்பது, சக்திக்கு தகுந்தவாறு பின் எது இயலுமோ அதை தாம்பூலமாக தருவது போன்றவை மட்டுமே நமக்கு தெரியும். இவைகளால் என்ன நன்மை, எதற்கு செய்ய வேண்டும் என்று யாரும் யோசிப்பதில்லை. நம் முன்னோர்கள் எல்லோரும் செய்வதால் நாமும் அதை செய்கிறோம், அப்படியே கடைபிடிக்கிறோம். பித்ரு பட்சத்தில் மனபாரத்தை, சுய மற்றும் வம்சாவழி பாபத்தை ஆத்ம வழிபாடு மூலம் பாரத்தை இறக்கிவிட்டு உடல் மனம் சுத்தியாகி பின் அம்பிகையை வழிபாட்டின் மூலம் உடலுக்கு சக்தி சேர்க்கவே ஒன்பது நாள் வழிபாடாக அமைக்கப்பட்டது. நவராத்திரி என்ற வார்த்தையிலேயே நவ என்ற ஒன்பது இலக்கை கொண்டு வருகிறது. ஒன்பது நாளும் எதை கொடுக்கிறோம்? பிறப்பின் பெருமையை, படைப்பின் பெருமையை, மரம் செடி முதல் ஊர்வன பரப்பன முதற்கொண்டு விலங்குகள், மனிதர்கள், மகான்கள், அவதாரங்கள், மும்மூர்த்தி முத்தேவிகள் என படைப்பின் அத்தனை அம்சங்களும் கொண்டாடுகிறோம். அத்தனையும் விரிந்து அன்னையானவள் சக்தி தேவியாய் கொலுவிருக்கிறாள் என்பதை இதை ஒன்பது நாட்கள் கொண்டாடுகிறார்கள். ஒன்பது சக்திகள். பர்வதராஜபுத்ரி அம்பிகையின் பிறப்பு குண்டலினி செயல்பட ஆரம்பிக்கிறது. இரண்டாவது பிரம்மச்சாரிணி, சிவனை மணக்க அம்பிகை மேற்கொண்ட தவம் சுவாதிஷ்டானம். இங்கு துவைத்தம் அத்வைதமாக மாறும். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேர சக்தியாக தவமிருப்பது. மூன்றாவது சந்திரகண்ட மணிபூரக சக்கரத்தான் செயல் புரியும் மனம் புனிதத்தன்மை அடையும். நான்காவது குஷ்மாண்டா அநாகத சக்கரத்தை பிரதிபலிக்கச் செய்யும் தைரியம் மேலிடும், நோய் நொடிகளிலிருந்து தேகம் காக்கப்படும். ஐந்தாவது ஸ்கந்தமாதா விசுக்தி சக்கரத்தை தியானிக்க செய்யும் தெய்வத்தை தெய் தெய்வ நிலையை அடைய மார்க்கம் கிட்டும், ஒருவித அமைதி பிறக்கும். ஆறாவது காத்யாயினி ஆக்ஞா சக்கரத்தை எண்ணி தவம் செய்ய வேண்டும். இறைவனை உணர அடைய மேற்கொள்ளும் தியான முறை. ஏழாவது காலராத்திரி சகசிரார சக்கரத்தினை மனதில் நிறுத்தி செய்யும் தியான நிலை. இத்தடத்தில் இருந்து செய்யும் வழிபாடு தவத்தினால் எல்லா சித்திகளையும் அடையலாம், பற்றுதல்கள் விலகும். எட்டாவது மகாகௌரி நவராத்திரியில் அஷ்டமி அன்று மேற்கொள்ளப்படும் வழிபாடு தினம். காளி அவதார நாள், முன்ஜென்ம வாசனை அறுபடும் நாள். ஒன்பதாவது சித்திராத்திரி நவராத்திரியின் ஒன்பதாவது நாளாக நவமி அன்று எட்டு சித்திகளையும் பெறுவதாக சித்திராத்திரி என பெயர் பெற்ற இத்தேவியின் தினமாக கொண்டாடப்படுவது.
இவ்வாறாக உடலில் உள்ள சக்கரங்களை சித்தி செய்து பெறுவதற்கு இறை வழிபாட்டில் அமைதி மேன்மை அடையவும் உலகை வெல்லவும் அன்னையின் நவராத்திரி வழிபாடு கொண்டாடப்படுகிறது. மகிஷ ரூபம் என்பது எருமை தலையுடன் ராட்சசனாக எங்கிருந்தோ வருவதல்ல. கோபம், துவேஷம், விஷம், ஏமாற்றுதல், பொய் பேசுதல், அடுத்தவர்களை நோகடிப்பது போன்ற நம்முள் உள்ள ராட்சசனை வதம் செய்வதே இந்த நவராத்திரியின் அடிப்படை நோக்கம். இந்த வழிபாட்டின் மூலம் நம்முள் ஏற்படுத்தி கொண்ட சக்தி ஆத்ம பலத்தினை கொண்டு நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு நிம்மதியான முறையில் அன்புடன் கடமை உணர்வுடன் சேவை செய்வதற்கே, மேலும் நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலையை சந்தோஷமாக மாற்றி நம் ஆன்மீக பலத்தை மெருகேற்றுவதற்காக கொண்டாடுவதே நவராத்திரி வைபவம். நமக்குள் இருக்கும் மகிஷ சக்தியை அழிப்போம், மகாசக்தி அருளை பெறுவோம்.